செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த நிலையில் இன்று மதியத்துடன் தற்காலிகமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி முதல் மீள அகழ்வு பணிகள் முன்னெடுக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் பதினைந்தாம் நாள் பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது புதைகுழிகளில் அடையாளம் காணப்பட்ட அறுபத்தி ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகள் இன்றைய தினத்துடன் இருபத்தி நான்கு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மனித புதைகுழியிலிருந்து அறுபத்தி மூன்று எலும்புக்கூடுகளும், தடயவியல் அகழ்வு தளம் இலக்கம் இரண்டில் மனித புதைகுழியிலிருந்து இரண்டு எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை தடயவியல் அகழ்வு தளம் இலக்கம் இரண்டு புதைகுழியில் குழப்பகரமான முறையில் மனித எலும்பு சிதிலங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் சட்ட வைத்திய அதிகாரியின் பணிப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட பை, காலணிகள், கண்ணாடி வளையல்கள், ஆடையொத்த துணிகள், பொம்மை உள்ளிட்ட பொருட்கள் சான்று பொருட்களாக அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன.